வாழ்க நலத்துடன். இன்றைக்கான விடுகதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடி மலர்ந்தாலும் நுனி மலராத பூ என்ன பூ? கண்டிப்பாக தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் காலையிலேருந்து ஃபுல்லாக ஃபாஸ்டிங் தாங்க இருந்தேன், எதுவுமே நான் சாப்பிடவே இல்லை. மத்தியானம் 3 மணிக்கு தாங்க சாப்பிட ஆரம்பித்தேன். மத்தியானம் 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா சொரக்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கா போட்டு மசாலா காய் மாதிரி வச்சுட்டேங்க. ஸோ சிம்பிளாக தான் பண்ணேன். இன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு கடவுள் சாமிக்கு வந்து பிரசாதம் படைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு பாயாசமும் அதுக்கப்புறம் ரசமும் வச்சேங்க. பாயாசம் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியும் அதுக்கப்புறம் சேமியா போட்ட பால் பாயாசம் தாங்க பண்ணேன். இந்த பாயாசம் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நாட்டு சக்கரை போட்டு பண்ணுவேங்க. ஒரு துளி கூட வந்து நெய் இருக்காது, பட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாயாசோட ரெசிபி வேண்டும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். நைட்டு வந்து நான் எதுவுமே சாப்பிடலங்க, அப்படியே வெறும் கொஞ்சோண்டு பாயாசம் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டேங்க. இதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டது. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மோட்டிவேஷன் கொடுக்குங்க. ஸோ முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன்.